ஹாய் ஹலோ ஆத்ம தோழர்கள் அனைவரையும் வரவேற்பது உங்கள் ஆத்ம தோழி JAYAM ASTRO TAROT. இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தது தான் அங்காளம்மன் பதிவு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த பதிவு, மற்ற எல்லாருக்காகவும் நமக்காகவும் அங்காளம்மன் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்றத வந்து நம்ம கேட்டுக்கலாம். ஓகே, உங்களுக்கு அங்காளம்மன் பற்றி தெரியுமா? அவங்க கோவிலுக்கெல்லாம் போயிருக்கீங்களா? மேல்மலையனூர் அங்காளம்மன் வந்து ரொம்ப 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 பவர்ஃபுல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எல்லா அங்காளம்மனுமே வந்து அங்காளம்மன், அங்காள பரமேஸ்வரி எல்லாமே ஒன்று தான். ஆனால் அவங்க வந்து ரொம்ப பவர்ஃபுல் தெய்வம். ஏன்னா பிரம் அதாவது சிவனுக்கே வந்து பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்சப்ப அதை விளக்குனவங்க வந்து இந்த அம்பாள் தான். ஸோ நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னா இந்த அம்பாள் கிட்ட நம்ம ஓடி போய் சொல்லும்போது அவங்க நம்ம பிரச்சனையை ஈஸியாக வந்து தீர்த்து கொடுப்பாங்க அப்படின்றது வந்து ஒரு நம்பிக்கை, ஐதீகம். ஆனால் நம்ம வந்து முழு மனதோட நம்பி இந்த வேலையை வந்து நம்ம செய்யணும். ஓகே, என் யாரை நீங்கள் நம்பினாலும் சரி, எந்த கடவுளை நம்பினாலும் சரி, சரண்டர் ஆயிருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்கள வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து உணர்ந்து அவங்கக்கிட்ட சரணாகதி அடையும் போது தான் அதோட பவர்ஃபுல் வந்து உங்களுக்கு வந்து தெரியும். எந்த விஷயம் நடக்குது நடக்கலைன்றதும் உங்களுக்கு வந்து புரிய வரும். ஓகே, இப்போ ஏதோ ஒரு விஷயம் அவங்க தரவே இல்லை, உங்களுக்கு ரொம்ப நாளாக வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க, தரல அப்படின்னா அந்த அந்த விஷயமும் உங்களுக்கு நல்லதாக தான் இருக்கும். அவங்க தர தந்தால் ஒருவேளை உங்களுக்கு பிரச்சனை நடக்கலாம், அதனால கூட அவங்க தராமல் இருக்கலாம் இல்லையா? ஸோ அவங்க வந்து எப்பயுமே நமக்கு நல்லதாக நினைப்பாங்க அப்படின்ற ஒரு மனதில் வந்து இந்த நம்பிக்கையை மட்டும் வந்து நீங்கள் எப்பயுமே ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிச்சிருவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. Okay, thank you thank you universe, thank you. நீங்கள் மனதில் ஏதோ ஒரு விஷயம் வந்து நினச்சிருக்கிறீங்க, அது நடக்க தாமதமாயிட்டே இருக்குது. ஸோ அந்த விஷயம் வந்து நடக்குமா, அது நடந்தால் என் வாழ்க்கையில் நல்லா இருக்குமா அப்படின்ற சில கொஸ்டின்ஸ் தான் உங்கள் மனசில் இருக்குது. அந்த மாதிரி ஒரு கொஸ்டினை மனசில் வச்சுட்டு தான் இந்த பதிவை பார்க்குறவங்க பார்ப்பீங்க. ஓகே, கண்டிப்பாக நடக்கும், கூடிய விரைவில் நடக்கும். கண்டிப்பாக வந்து கூடிய விரைவில் அந்த விஷயம் வந்து உங்களுக்கு நடக்க இருக்குது. மூணுமே வந்து எஸ் கார்டு தாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் நினச்ச விஷயம் ஹண்ட்ரட்க்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கும். ஏஞ்சல்ஸோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து உங்களுக்கு பரிபூரணமாக இருக்குது. ஸோ வந்திருக்க கார்ட்ஸ் எல்லாமே நீங்களே பாருங்கள். ரொம்ப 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 சூப்பர் கார்ட்ஸ் வந்திருக்கு. திருமணத்திற்காக நீங்கள் ரொம்ப நாளாக வேண்டிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு. குழந்தை பாக்கியத்துக்காக அம்பாள்கிட்ட நீங்கள் வேண்டுதல் வச்சுருந்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்திற்கான அமைப்பு. நிலம் வாங்கணும், இல்லை வந்து ஒரு வீடு வாங்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை வச்சுருந்தீங்கன்னா அதற்கான ஒரு பிளெஸ்ஸிங்ஸும் உங்களுக்கு கிடைக்கிது. அதே மாதிரி ஒரு ஜாப் கரியரில் ஒரு க்ரோத் வேணும் அப்படின்னாலும் அதற்குரிய ஒரு உங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்புகளும் கூடி வருது. நல்ல நேரம் உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அம்பாளோட பேரருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இதில் வந்திருக்க எல்லா கார்ட்ஸுமே வந்து நீங்கள் என்ன மனசில் நினச்சிங்களோ அந்த விஷயம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறத தான் இது வந்து வந்து சொல்லுது. ஓகே, கூடிய விரைவில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்க போகிறீங்க. அந்த மாற்றத்தை வந்து தயங்காமல் ஏற்றுக்கோங்க. ஏன்னா அந்த மாற்றம் வந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய சக்ஸஸை, ஒரு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை, ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாற்றமாக இருக்கும். ஓகேவா? ஸோ அந்த மாற்றம் வரும்போது எனக்கு வேண்டான்னு ஒதுங்காதீங்க. ஒதுங்கி போனீங்க அப்படின்னா அப்புறம் வந்து அது திருப்பி நீங்கள் ஏங்கும்போது அது வந்து உங்களுக்கு கிடைக்காம இருக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து அந்த விஷயம் வந்து அந்த மாற்றத்தை வந்து நீங்கள் மனதார ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கரியர்லேயே கூட உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கலாம், இல்லை ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கலாம். ஸோ அப்போ வந்து ஓகே எனக்கு அது குட் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கோங்க அப்படின்றாங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு தலைமை பொறுப்பு கிடைக்கலாம். ஓகேவா? ஒரு ரொம்ப நாளாக வந்து இந்த அம்மன் கோவிலுக்கு போகணும்னு நினச்சிட்ருக்கவங்க, தடங்கள் வந்துட்டே இருக்குன்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா இனி வந்து உங்களுக்கு அந்த தடங்கள் அகற்றப்பட்டுகிறது. நீங்கள் வந்து அந்த அம்பாளை போய் தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை நீங்கள் வந்து பெற போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரு ஒரு அது என்ன சொல்கிறது, உங்களுடைய குலதெய்வத்தோட அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குது. உங்களுடைய குலதெய்வம் வந்து ஒரு பவர்ஃபுல் ஒரு கிராம தெய்வமாக இருக்கலாம். ஓகே, ரொம்ப பவர்ஃபுல் தெய்வமாக இருக்கலாம். சில பேருக்கு வந்து முருகனே வந்து குலதெய்வமாக இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு வந்து அங்காளம்மன் வந்து ஒரு பிடித்த தெய்வமாக இருக்கலாம். அம்பாள் வந்து உங்களுக்கு ஒரு இஷ்ட தெய்வமாக இருக்கலாம். ஆனால் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச தெய்வம் வந்து அம்பாளாக இருந்தால் கூட உங்களுடைய குலதெய்வமாக நீங்கள் உங்களுக்கு உண்மையான குலதெய்வம் தெரியாமல் இருந்து நீங்கள் முருகரை கூட குலதெய்வமாக கும்பிட்டுட்டு வரலாம். ஒருவேளை ஒரு சில பேருக்கு குலதெய்வம் தெரியாமல் முருகனை நீங்கள் வேண்டிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அங்காளம்மன் தான் உங்களுடைய குலதெய்வம்ன்றது வந்து உங்களுக்கு சீக்கிரமாகவே உங்கள் லைஃப்பில் வந்து புரிய வரும். அது யாரோ ஒருத்தருக்கு சொல்கிறாங்க, அவங்களுக்கு குலதெய்வம் தெரியாமல் இருக்குது, ஆனால் அவங்களோட குலதெய்வமே அங்காளம்மன் தான் அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. ஓகே, அது வந்து உங்களுக்கு இவ்வளோ நாள் புரியாமல் இருந்தது. இனி வந்து வரும் காலங்களில் உங்களுக்கு வந்து இவங்க தான் உங்கள் குலதெய்வம்ன்றது உங்களுக்கு கூடிய விரைவில் தெரிய வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, உங்கள் வீட்டில் வந்து ஆர்மியில், போலீஸில், இல்லை வந்து ஒரு பஞ்சாயத்து தலைவராகவோ, இல்லை வந்து ஒரு ஏரியா கவுன்சிலராகவோ, இல்லை ஏதோ ஒரு போஸ்ட் தலைமை பொறுப்பு வந்து உங்கள் வீட்டில் வந்து உங்கள் அப்பாவோ தாத்தாவோ மாமனாரோ இருக்கலாம். இல்லை ஒரு கவர்மெண்ட் போஸ்டில் வந்து யாரோ இருக்கலாம். ஓகே, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து இருக்குது. இல்லை ஒரு சில பேருக்கு திருமணம் வந்து கணவரே கூட உங்களுக்கு இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்டில் யூனிஃபார்ம் சர்வீஸில் இருந்து கிடைக்கலாம். ஓகே, ஜாபுக்காக ரொம்ப நாள் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த ஃபயர் சர்வீஸ், இல்லைன்னா வந்து போலீஸ், மிலிட்ரி, ஆர்மி இந்த மாதிரி பேசிஸில் உங்களுக்கு கிடைக்கலாம். ஓகே, இந்த மாதிரி ஒரு கரியர் வந்து உங்களுக்கு அமையலாம். ஓகே, ஒரு சில பேருக்கு வந்து பிஸ்னஸாக தொடங்குறீங்க அப்படின்னா ஒரு ஜிம் வைக்கிறதுக்கான வாய்ப்பு, ஒரு இல்லை ஜிம்மில் வந்து ஒரு பார்ட்னர்ஷிப்பில் சேர்ந்து ஒரு ஜிம் வைக்கலாம் அப்படின்ற மாதிரி சில வாய்ப்புகள்லாம் கூட உங்களுக்கு ஒரு சில பேருக்கு கிடைக்கலாம். உங்களுக்கு பொருந்துகிற வார்த்தைகள் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா எல்லாமே உங்களுக்கானது கிடையாது, வார்த்தைகள் மற்றவர்களுக்காகவும் தான். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் உங்களை தேடி வருது. ஏன்னா உங்களுக்கு நல்ல நேரம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. பெண்களுக்கு சில பேருக்கு பியூட்டி பார்லர் வைக்கணும், இல்லை வந்து பொட்டிக் வைக்கணும், இல்லை சாரீ பிஸ்னஸ் பண்ணலான்னு ரொம்ப நாளாக யோசிச்சுட்ருக்கேன், அந்த சாரீ பிஸ்னஸ் இப்போ ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி நீங்கள் அம்மாட்ட வந்து ஒரு அருள் வாக்கு கேட்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதுக்கு எஸ்ன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் அந்த மாதிரி ஒரு தொழில்கள் ஆரம்பிக்கணும், ஃபேன்சி ஸ்டோர் அந்த மாதிரிலாம் நீங்கள் ஆரம்பிக்கணும்னு நினச்சா கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு வந்து டபுள் ஓகே சொல்கிறாங்க. ஓகேவா? இப்போ நீங்கள் ஒரு பொட்டிக் வைக்க போகிறீங்க, இல்லை ஒரு பார்லர் வைக்க போகிறீங்க அப்படின்னா அது வந்து ஒரு பல் டாக்டர் பக்கத்தில் ஒரு டென்டல் கிளினிக் இருக்கலாம். அது வந்து நீங்கள் ஒரு அறிகுறியாக கூட எடுத்துக்கலாம். டென்டல் கிளினிக் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஷாப் வந்து உங்களுக்கு கிடைக்கலாம். ஓகே, இல்லை ஒரு சில பேருக்கு முருகன் கோவில் பக்கத்தில் இருக்கிற மாதிரி ஒரு ஷாப் வந்து கிடைக்கலாம். அந்த தெருவில் வந்து உங்களுக்கு ஒரு கடை கிடைக்கலாம். ஓகேவா? இல்லை ரொம்ப நாளாக ஜாபுக்கு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ஆர்மி ஏரியா இருக்கும் இல்லையா, அது இல்லைன்னா மிலிட்ரி இல்லை போலீஸ்காரங்க இந்த ரிசர்வ் லைன் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஏரியாவில் கூட உங்களுக்கு வந்து ஒரு ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. Thank you angels, thank you universe, thank you. New start, trust yourself. Okay, push your fears aside and take a leap of faith. அதாவது ஒரு புதிய தொடக்கம் உங்கள் வாழ்வில் நடக்க இருக்குது. அதை வந்து நீங்கள் மனதார முழுமையாக உங்களை நம்புங்க. ஒரு பயத்தெல்லாம் நீங்கள் தள்ளி வச்சுட்டு என்னால் முடியும், இந்த விஷயத்தில் நான் கண்டிப்பாக சாதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு என் கனவுகளை நினைவாக்குவேன், நான் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை தொடுவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் நம்பி பாசிட்டிவாக இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காகவே இந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு அந்த வெற்றியை வந்து எளிதாக உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மெஜிஷியன் கார்டு வந்திருக்கு. ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு டபுள் ஓகே கார்டு தான், டபுள் எஸ் கார்டு தான். ஸோ நீங்கள் வேண்ட் வேண்டுத வேண்டிய வேண்டுதல் வந்து கூடிய விரைவில் உங்களுக்கு வந்து நடக்க இருக்கு, நிறைவேற்ற போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன வேண்டிட்டு இருந்தாலும் அம்பாள்கிட்ட அது வந்து உங்களுக்கு நடக்க இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நீங்கள் அதாவது கர்மான்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அது உங்களுக்கு திருப்பி கிடைக்கும். அது நீங்கள் நல்லது செஞ்சாலும் உங்களுக்கு நல்லது திருப்பி கிடைக்கும், நீங்கள் கெட்டது செஞ்சாலும் கெட்டது திருப்பி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு பணம் இருக்குது, அப்புறம் உங்களுக்கு வந்து உங்ககிட்ட ஒரு ஒரு ஓரளவுக்கு நல்ல வசதியாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உதவின்னு கேட்குறவங்களுக்கு உதவி செய்யுங்க. ஒரு கடன்னு கேட்குறவங்ககிட்ட கூட கடனாக கூட ஒரு உதவி, பண உதவி செய்கிறதும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஹெல்ப்பு தான். ஓகே, இந்த வட்டி நிறைய வாங்காமல் கடனாக வந்து சில பேருக்கு நீங்கள் பணம் கொடுத்து உதவுறீங்கன்னா அதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயமா தான் இருக்குது. ஸோ நீங்கள் கொடுக்க கொடுக்க தான் உங்களுக்கு வந்து, அதாவது இந்த இறைக்க இறைக்க தான் கிணத்துல தண்ணி ஊறுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நீங்கள் வந்து நிறைய பேருக்கு கொடுக்க கொடுக்க தான் உங்களுக்கு வந்து பண வரவு இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ ஒரு அமேசிங் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைக்க போகுது. ரொம்ப போல்டாக கரேஜியஸாக நீங்கள் அதை வந்து கையில் எடுத்து செய்ய போகிறீங்க. ஓகே, நீங்கள் வந்து எனக்கே இவ்வளோ திறமைகள் இருக்கா அப்படின்ற மாதிரி கூட நீங்கள் வந்து உங்களுக்கே அறியாமல் உங்ககிட்ட நிறைய திறமைகள் இருக்கலாம். அந்த திறமைகளை வச்சு நீங்கள் ஷைன் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, சன் கார்டே வந்துருச்சுங்க. ஸோ சக்ஸஸ் உங்களுக்கு தான். ஓகேவா? நீங்கள் எதை தொட்டாலும் பொன்னாகக்கூடிய இப்போ ஒரு நேரம். ஓகே, ஸோ நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணி கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி ஒர்க் பண்ணுங்கள். டிவைன் வந்து உங்களுக்கு வந்து சக்ஸஸை கொடுக்க ரெடியாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. Okay, thank you angels, thank you nurse, thank you thank you thank you. ஏதோ ஒரு விஷயம் நான் செய்யவா வேணாமா செய்யவா வேணாமான்னு டபுள் கன்ஃபியூஷனில் இருக்கீங்க போல். அது வந்து அம்பாள் நிறைய தடவை ஓகே ஓகே ஓகேன்னு தான் சொல்கிறாங்க. நீ தைரியமாக செய், நான் உன் கூட இருக்கேன் அப்படின்னு செய்ய சொல்கிறாங்க. ஓகேவா? சில நேரம் வந்து நம்ம எடுக்கிற முடிவுகள் தப்பாயிடுது. அதனால என்னன்னா எப்பயுமே முடிவெடுக்க முடியாமலே இருக்காது இல்லையா? ஸோ திருப்பி நம்ம வந்து எடுத்து அதை திருப்பி நம்ம செஞ்சுதான் ஆகணும் அந்த விஷயத்த. ஆனால் மொத விட கொஞ்சம் புத்திசாலித்தனமாக நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா எந்த இடத்துல நம்ம தப்பு செஞ்சோம் அப்படின்றத வந்து நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சு அந்த தப்பை திருத்திக்கிட்டீங்கன்னா அடுத்த தடவை நீங்கள் கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. எவ்வளோதான் உங்களுக்கு எதிர்ப்புகள் வந்தாலும் நீங்கள் வந்து உங்களுடைய வெற்றியில் வந்து உறுதியாக இருப்பீங்க அப்படின்றாங்க. இங்கே இருங்க, இதுலேயும் வேர்ல்டு கார்டு வந்துருந்துச்சு, இதுலேயும் வேர்ல்டு கார்டு வருது. ஸோ கண்டிப்பாக ஒரு செலிப்ரேஷன் இருக்குது. ஓகே, நீங்கள் நிறைய வேலை செஞ்சுருக்கீங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருக்கீங்க இப்போ.
ஸோ அந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து கொஞ்சம் வெளியில் வாங்க. ஏன்னா இப்போ உள்ள லேடிஸ்க்கு எல்லாம் வந்து குரோனிக் டிசீசஸாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் வந்து ஒரு ஆர்த்ரைட்டிஸாக இருக்கட்டும், பிபி ஹையாக, எல்லா ஹார்மோன் இம்பேலன்ஸ், இந்த பீரியாடிக்கல் ப்ராப்ளம் எல்லாத்துக்குமே முக்கியமான ஒரு ரீசன் என்ன லேடிஸ்க்கு அப்படின்னா ஸ்ட்ரெஸ். நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸுன்ற ஒரு விஷயம் உங்கள் லைஃப்பில் வந்துட்டாலே இந்த மற்ற நோய்கள் எல்லாமே ஒன் பை ஒன்னாக உங்கள் பின்னாடி எல்லாமே வந்துடும். ஸோ அந்த ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்து வெளியில் வாங்க. ஓகே, வாழ்க்கையை செலிப்ரேட் பண்ணுங்க. ஏன்னா இந்த ஒவ்வொரு நிமிடமும் பொற்காலம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த நிமிடங்கள்லாம் வந்து திருப்பி நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஸோ நம்ம கவலைப்படுறதுனால நமக்கு ஒன்றுமே நடக்க போகிறதில்ல. ஸோ நம்ம அந்த கவலைகளை எதிர்த்து எப்படி நம்ம போராடி வெற்றி பெறுறோம் அப்படின்றது தான் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். எத்தனை தடவை கீழே விழுந்தோம் அப்படின்றத விட எத்தனை தடவை கீழே விழுந்தாலும் எந்திரிச்சு நின்னோம் அப்படிங்கிறதுல தான் நம்மளோட வெற்றி இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஒரு நல்ல புத்திசாலி. ஓகே, உங்களுக்கு தெரியும் நீங்கள் வந்து எப்படி அதை ஹேண்டில் பண்ணணும், சைக்கிக்காக எப்படி ஹேண்டில் பண்ணணும், லவ்விங்காக எப்படி பண்ணணும் அப்படின்றது வந்து உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்து அதை ஹேண்டில் பண்ணுற திறமை உங்களுக்கு இருக்குது. எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்கள் ஹேண்டில் பண்ணி கண்டிப்பாக ஜெயிப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அதுவும் அம்பாலோட அருள் இருக்கும்போது உங்களால் எப்படி ஜெயிக்காமல் இருக்க முடியும்? கண்டிப்பாக வந்து வெற்றி உங்களுக்கு தான். அங்கே பாருங்க, embrace the sacred feminine. So feminine energy தான் உங்களுக்கு, அதாவது கடவுளோட ஒரு அம்பாலோட அருள் தான் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதான். ஸோ உங்களுக்கு அந்த அம்பாலோட அருள் இருக்கும்போது நீங்கள் எதை பற்றியுமே வந்து கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. சரண்டர் சரண்டர் பண்ணிடுங்க. நீங்கள் அம்பாள்கிட்ட உங்களை வந்து சரண்டர் பண்ணிடுங்க. அம்மா, நான் எல்லாத்தையுமே நான் உன்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், இனி நீ தான் என் வாழ்க்கையை வந்து பார்த்துக்கணும். இந்த வாழ்க்கை எனும் சக்கரத்தை வந்து கடக்கிறதுக்கு, அதாவது வா சாரி வாழ்க்கை என்னும் இந்த கடலை கடக்கிறதற்கு நீ தான் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி அவங்கக்கிட்ட சரணாகதி அடைஞ்சிருங்க. ஓகே, முத நீங்கள் வந்து செல்ஃப் லவ் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு உங்களே உங்களால் முடியும், நீங்கள் ரொம்ப அன்பானவர், என என்னால் எல்லாமே முடியும், நான் அமைதியாக எல்லாமே ஹேண்டில் பண்ண முடியும்னு சொல்லிட்டு உங்களுக்கு உங்களே நீங்கள் வந்து ஹீலிங் கொடுத்துக்கும் போது கண்டிப்பாக வந்து ஒரு மேஜிக் வந்து நடக்கும். அது வந்து உங்கள் வாழ்க்கையில் அந்த மேஜிக்கை அம்பாள் வந்து நடத்தி வைப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. Fertility and healing. So உங்களுக்கு வந்து இந்த இப்போ குழந்தை பிறப்பாக இருக்கட்டும், இல்லை கர்ப்பப்பை சார்ந்த ப்ராப்ளமாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து ஹீலிங் வந்து கண்டிப்பாக அம்பாள் கிட்ட இருக்குது. ஆனால் நம்ம வந்து நம்பிக்கையாக செய்யணும் அந்த விஷயத்த. ஓகேவா? இப்போ ஃபெர்டிலிட்டி சம்மந்தப்பட்டது, இல்லை உங்களுக்கு வந்து இந்த மந்த்லி வந்து பீரியட்ஸ் வந்து ஏதோ ப்ராப்ளமாக இருக்குது, அதில் ஃபைப்ராய்ட்ஸ் இருக்குது, அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருந்தால் பாலாம்பிகை வந்து கும்பிடலாம் நீங்கள். அந்த மத்தியார்ஜுனேஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிவன், அவங்க அம்பாள் பேர் பாலாம்பிகை.
அந்த இதுக்கு வந்து நீங்கள் போய் அந்த கோவிலுக்கு போய் வேண்டிக்கும் போது அங்கே வந்து ஒரு பிரம்மஹத்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தூண் இருக்குது. அந்த தூணை வந்து நீங்கள் மூணு தடவை சுற்றி வரும்போது உங்களுக்கு பிரம்மஹத்தி தோஷமும் விலகும். அங்கே வந்து ஒரு பொற்றவாய் சித்தர், பொற்றாளம் சித்தர் அப்படின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க அந்த பிரம்மஹத்தி தோஷம் அந்த தூணுக்கு முன்னாடி தான் இருப்பாங்க. அவங்க அங்கே வந்து ஒரு சின்ன மஞ்சள் கலரில் ஒரு சீட்டு வச்சுருப்பாங்க, பேனா வச்சுருப்பாங்க. அங்கே வந்து உங்கள் பிரச்சனையை எழுதி அதை வந்து நூலில் கட்டி அங்கே அந்த சித்தர்கிட்ட வந்து அந்த மரத்தில் கட்டி வச்சுட்டு வந்துட்டீங்க அப்படின்னா ஒரு திருநீர் கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து எவ்ரி ஃப்ரைடே நீங்கள் வந்து தண்ணியில் கலக்கியோ இல்லை அப்படியே சாப்பிட்டீங்க அந்த திருநீரை அப்படின்னா எப்படிப்பட்ட கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரியாயிடும். ஆனால் இது கண்டிப்பாக நம்பிக்கை நீங்கள் செய்யுங்க. எவ்வளவோ பேருக்கு பாலாம்பிகை வந்து சரி பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த பொற்றாளம் சித்த சித்தர் வந்து சரி பண்ணி கொடுத்துருக்காரு. ஓகே, கர்ப்பப்பை எடுத்துருங்க, இதில் வந்து ஃபைப்ராய்ட்ஸ் இருக்குது, கட்டி இருக்குன்னு சொன்னவங்களுக்கு கூட இந்த கோவில் போயிட்டு வந்து இந்த திருநீரை சாப்பிடும்போது அவங்களுக்கு எந்த ஒரு ஆப்ரேஷனும் இல்லாமல் அதெல்லாம் சரியானதை நான் கண் கூட பார்த்துருக்குறேன். ஸோ கே நான் கேள்விப்பட்டிருக்கேன், நம்ம வீட்லேயே இருக்கிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக அம்பாளை வந்து மனப்பூர்வமாக நம்பி சில விஷயங்களை வந்து செய்யுங்க. உங்களுக்கு உரிய ஹெல்த் இஷ்யூஸ் எல் எல் என்னை பொறுத்தளவில், என்னோட ரிசர்ச்சை பொறுத்தளவில் எல்லா பிரச்சனைகளுக்குமே ஒரு கோவில் வந்து நிவாரணம் இருக்குது. நீங்கள் மெடிக்கல் லைனில் பார்த்துக்கிட்டே இருங்க, அது வேற விஷயம். ஆனால் மெடிக்கலோடு சேர்த்து நம்பிக்கை இந்த கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்து வேண்டுதல் வச்சு செய்யும்போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு க்யூர் ஆகுறத நான் கண் கூட பார்த்துருக்கேன். ஸோ நீங்களும் வந்து அந்த ட்ரஸ்ட்டுங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் விட்டுறாதீங்க. ஸோ நீங்கள் ட்ரஸ்ட்டு பண்ணும்போது, கடவுளை வந்து நம்பி செய்யும்போது அம்பாள் வந்து உங்களுக்கு பரிபூரணமாக உங்களுக்கு உரிய சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுக்குறா அப்படின்னு சொல்கிறாங்க. Okay, thank you thank you thank you thank you. Angalamman பற்றி எனக்கு தெரியணும்னா, ஒருத்தவங்களுக்கு வந்து நான் ரொம்ப அவங்க வந்து அவங்க குழந்தைக்கு கல்யாணமே ஆகவே மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டாங்க. அப்போ வந்து எனக்கு ஜாதகம் படிக்கல அந்த டைமில் வந்து. ஆனால் அவங்க வந்து என்ன கேட்டாங்கன்னா, எனக்கு என் பொண்ணுக்கு எப்படியாவது கல்யாணம் ஆகணும், நானும் எவ்வளவோ மாப்பிள்ளை பார்த்துட்டேன், ஆனால் அது வந்து அந்த மாப்பிள்ளை வந்து அமையவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி ஓகே நான் அம்பாள்கிட்ட கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். ஆக்சுவலாக அன்றைக்கி வந்து ஒரு ஆஃப்டர்நூன் த்ரீ ஓ கிளாக் தான், நான் அந்த விஷயம் உங்களுக்கு சொன்னேன்னா என்னன்னு தெரியல, ஒரு த்ரீ ஓ கிளாக் தான் கண்ணை அசந்துடுச்சு, தூங்கிட்டேன். தூங்கினோடனே வந்து எனக்கு அம்பாள் வந்து கனவுல வந்து சொன்னாங்க. அவங்க பேர் வந்து அங்காளம்மன், அங்காள பரமேஸ்வரி அப்படின்னு சொன்னாங்க. அவங்க வந்து அவங்கள வந்து எனக்கு படையல் போட சொல்லுங்கள், எனக்கு வந்து சர்க்கரை பொங்கல் பண்ணி எனக்கு படையல் வைக்க சொல்லுங்கள், அவங்களோட கோரிக்கையை வந்து நான் நிறைவேற்றி தரேன் அப்படின்னு சொல்லி எனக்கு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து ஈவினிங் வந்து ஒரு ஃபைவ் ஓ கிளாக் நான் ஃபோன் பண்ணி இந்த அங்காளம்மன் இல்லை அங்காள பரமேஸ்வரின்றது வந்து நீங்கள் கும்பிடுற தெய்வமா அப்படின்னு கேட்கும்போது அவங்க அப்படியே வந்து ஆச்சரியப்பட்டுட்டாங்க. ஏன்னா அவங்களோட குலதெய்வமே வந்து அங்காள பரமேஸ்வரி தான் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அது வந்து அம்பாள் வந்து உங்ககிட்ட சொல்லியிருக்காங்க, கண்டிப்பாக நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போ நான் நெக்ஸ்ட் வீக்கே போய் அவங்க நெக்ஸ்ட் ஃப்ரைடே அவங்க வந்து அங்கே பொங்கல் வச்சு படையல் இட்டுட்டு வந்தேன்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அது வந்து ரொம்ப ஒரு எனக்கே ரொம்ப ஆச்சரியம் கொடுத்த ஒரு விஷயம். ஏன்னா அவங்க குலதெய்வம் எதுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது. அவங்க வந்து நாங்கள் டெல்லியில் இருக்க, அவங்க வந்து மதுரையில் இருக்காங்க. ஆனால் அவங்களோட குலதெய்வம் வந்து அவங்க என்ன காஸ்ட்டுன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் அப்படி இருக்கும்போது அவங்க கும்பிடுற குலதெய்வம் கூட வந்து நம்மக்கிட்ட வந்து சொன்னது வந்து எனக்கு ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்ஸாக தான் நான் நினச்சேன். ஓகே, ஏன்னா நம்ம மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஹெல்ப் பண்ண நமக்கு வந்து அம்பாள் வந்து நெருக்கமாயிட்டே வருவாங்க. நமக்கு சில இன்ட்யூஷனில் நம் அவங்களோட நம்ம கூட பேசுவாங்க. அப்படியே வந்து யாருக்கு என்ன ப்ராப்ளம்னாலும் நம்மக்கிட்ட சொல்லி அவங்களுக்கு அதுக்கு சொல்யூஷன் கொடுப்பாங்க. அதுக்கு வந்து கர்மா பாதிக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனாலும் பயமாக தான் இருக்குது. ஒரு சில இடத்துல நம்மளால் அதை வந்து இது பண்ண முடியல. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுறதுன்னா, இப்போ பணம் வாங்கிட்டு அந்த மாதிரி செய்யறது செய்கிறது. ஏன்னா பணம் வாங்கிட்டு செய்யும்போது அவங்களுக்கும் அது பலிக்கும், நமக்கும் வந்து அந்த கர்மா வந்து பாதிக்காது அப்படின்றது வந்து சில இடத்துல பிடிக்கும், சில இடத்துல பிடிக்காம தான் இருக்கும். ஏன்னா அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நம்மக்கிட்ட கூட பணம் கேட்குறாங்களே, இப்போ ரிலேஷனாக இருக்கும் என்னோட, அப்போ அவங்கக்கிட்ட வந்து சில விஷயங்கள் நம்மகிட்ட கேட்பாங்க. நம்ம சொல்லும்போது பணம் கேட்டோம்னா அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு மாதிரி ஃபேஸை வந்து அப்செட் ஆகிட்டு பிடிக்காம ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. சில பேர் என்னென்னா ஜாதகம் அனுப்புகிறாங்க, பார்க்க சொல்கிறாங்க. நம்ம ஒரு டூ ஹவர்ஸ் எடுத்து எல்லாமே பார்த்து ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் அவங்க அதை மணியாக அனுப்ப மாட்டேங்கிறாங்க. அப்புறம் நம்ம என்ன பண்ணுறதுன்னா திருப்பி வேறு வழி இல்லாமல் நம்ம அவங்களுக்கு அதோட பலனை வந்து நம்ம சொல்ல முடியாமல் ஆயிடுது. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து இந்த மாதிரிலாம் வந்து லைஃப்பில் நடந்துகிட்டே இருக்கு. மெடிடேஷனுக்கு வந்து நம்ம பண்ணிகிட்டு இருக்கும்போது நிறைய நமக்கு ஆன்சர்ஸ் வந்து இதன் மூலமாக கிடைக்கிது அப்படின்றாங்க. எனக்கே வந்து இப்போ ஒரு ரீசெண்டாக நான் கேள்விப்பட்ட ஒரு மெடிடேஷன் வந்து விபாசனா மெடிடேஷன் சொல்லி நான் கேள்விப்பட்டேன். அது வந்து விபாசனா அப்படின்னா ஒரு டென் டேஸ் ப்ரோக்ராம் போல். அது வந்து அந்த புத்தரோட அந்த ஒரு மெடிடேஷன் மெத்தடு அப்படின்னு நினைக்கிறேன். ஃப்ரீயாக தான் சொல்லி தராங்களாம். உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா இதை யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய இடத்துல தமிழ்நாட்டில் இருக்குது. அங்கே வந்து நம்ம ஆன்லைனில் தான் புக் பண்ணணும். நமக்கு உரிய டேட்டு வந்து நம்ம பார்த்துக்கிட்டு ஒரு டென் டேஸ் நம்ம புக் பண்ணிடணுமா. போனோன்னா நம்ம மொபைலை வாங்கி வச்சுருவாங்களாம். டென் டேஸ்க்கு நமக்கு கொடுக்க மாட்டாங்களாம்.
யாரையுமே பார்த்து பேசக்கூடாதான், சிரிக்கக்கூடாதான், கண்களை கண்கள் நேரடியாகவே யாரையுமே பார்த்துக்க கூடாதான். ஒரு தனி உலகத்தில் இருக்க மாதிரி தான் இருக்கணுமா. கரெக்டாக சாப்பிட்ற நேரம் வந்து சாப்பாடு வந்து எடுத்து போட்டு நம்மளே சாப்பிட்லாமா. சாப்பிடும்போது கூட யார் கூடயும் பேசுகிறதோ இல்லை பக்கத்தில் இருக்கவங்கள பார்த்து சிரிக்கிறதோ எதுவுமே செய்யக்கூடாதான். ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து கூட சாப்பிடக்கூடாதான். செவரை பார்த்து தான் சாப்பிடணுமா. வால் இருக்கும் இல்லையா செவரு, செவரை பார்த்து தான் சாப்பிட்ற மாதிரி எல்லாருக்கும் டேபிள் போட்டிருப்பாங்களாம். ஸோ செவரை பார்த்து சாப்பிடணுமா. சாப்பிட்டுட்டு நம்ம வந்து திருப்பி வந்து நம்ம ரூமுக்கு போயிடணுமா. அப்புறம் வந்து ஒரு டைம்க்கு இடை இடையில வந்து உங்களுக்கு மெடிடேஷன் டைமாக, அதாவது ஒரு நாளைக்கு மார்னிங் விடிய காலையில் நாலு மணிலேருந்து நைட் ஒம்பது மணி வரைக்கும் அஞ்சு தடவையோ ஆறு தடவையோ மெடிடேஷனுக்கு கூப்பிடுவாங்களாம். அப்போ வந்து அந்த மெடிடேஷன் டைமில் போய் டூ ஹவர்ஸ் இல்லை one one and half hours போல் அந்த மெடிடேஷன் டைம் அதை வந்து நம்ம மெடிடேட் பண்ணணுமா அவங்களோட சேர்ந்து. ஒரு ஐம்பது பேரோ அது எவ்வளோ பேருன்னு தெரியல, நீங்கள் கேட்டு விசாரிச்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி டென் டேஸ் உங்களோட ரிலேஷன் கூடயோ இல்லை உங்களோட வீட்டில் உள்ள யார் கூடயுமே நீங்கள் பேச முடியாது. ஈவன் அங்கே உள்ளே இருக்கவங்ககிட்ட கூட நீங்கள் யார் கூடயுமே பேசக்கூடாதான். ஓகே, இந்த மாதிரி ஒரு தனிப்பட்ட ஒரு இந்த டென் டேஸ் இந்த விபாசனா அப்படின்ற மெடிடேஷனில் இருக்கும்போது தன்னைத்தானே நம்ம அறிவோமா, சுயமாக நம்ம நம்ம யார் என்ன எதுக்கா ஒரு நம்ம நம்மளை பற்றின ஒரு உறவு உறவுகள்னா என்ன, நம்ம தனிமைனா என்ன, நம்மளுடைய இன்ட்யூஷன் பவர் என்ன, எல்லாமே இந்த டைமில் வந்து இந்த டென் டேஸ்க்குள்ளேயே நமக்கு ரொம்ப வந்து ஒரு நிறைய விஷயங்களை வாழ்க்கையில் கற்றுக் கொடுக்குமா. அங்கே ஃபஸ்ட்டு டூ டேஸ் கஷ்டமாக இருக்குமா, தேர்ட் டே வந்து நல்லா இருக்குமா. அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த இதை ரொம்ப லைக் பண்ணுவோமா. அதுலேருந்து நமக்கு வெளியில் வரக்கூட நமக்கு தோணாதான். டென் டேஸ் கழிச்சு வீட்டுக்கு வந்தால் கூட யார் கூடயும் நம்ம பேசாமல் தனிமையாகவே ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்குமா. இதை பற்றி நிறைய விஷயங்கள் வேணால் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள், இல்லை யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள். யாருக்கு தேவைப்படுதோ நீங்கள் அவங்க போய் இந்த விபாசனா மெடிடேஷன் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு நிறைய ஆன்சர்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி டிவைன் எனர்ஜி கிடைக்கும். ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டியில் நீங்கள் க்ரோத் ஆகிறதுக்கான ஒரு பெரிய ஒரு சான்சஸ் இந்த விபாசனா அப்படின்னு சொல்கிறாங்க. தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ எல்லாமே பாசிட்டிவாக நினைங்க, எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, உங்களோட இன்ட்யூஷன் பவரை நீங்கள் வந்து கவனிச்சுக்கிட்டே இருங்க. ஸோ உங்களோட இன்ட்யூஷன் என்ன சொல்லுதோ அதன்படி நீங்கள் நடந்தீங்க அப்படின்னா வெற்றி என்றைக்குமே உங்களுக்கு தான் அப்படின்றாங்க. அதாவது கடவுள் மேலே ட்ரஸ்ட் பண்ணுங்க. எனக்கு அம்பாள் வந்து கண்டிப்பாக எனக்கு நல்ல விஷயங்களை மட்டுமே என்கிட்ட கொண்டு வந்து சேர்ப்பா, அதே மாதிரி நல்லவர்களை மட்டுமே என் கூட வந்து ட்ராவல் பண்ண வைப்பா லைஃப்பில். சில பேர் பாருங்களேன், லைஃப்பில் உங்க கூட வருவாங்க, ஆனால் இடையிலே கட் ஆகிட்டு போயிடுவாங்க. ஏதோ ஒரு விஷயம்னால மனஸ்தாபமாகி பிரிஞ்சிருவாங்க. ஸோ அவங்க வந்து ஒரு எண்ணங்கள், அவங்களுக்கு கெட்ட எண்ணங்களாக இருக்கலாம், அதனால உங்க கூட சேர்ந்து ட்ராவல் பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் நல்லவங்களா இருக்கும்போது நல்லவங்க மட்டுமே உங்க கூட கண்டினியூஸாக ட்ராவல் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் கடவுளை நம்பி நீங்கள் வந்து நம்பிக்கைங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் கையில் பிடிச்சிக்கிட்டீங்கனாலே போதும், இந்த வாழ்க்கையை ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஒரு டூ மந்த்ஸுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து ஒரு எதிர்பார்க்காம ஒரு விஷயம், ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்க இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நீங்கள் வந்து அந்த விஷயம் வந்து ரொம்ப நாளாக வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க, அது நடக்குமா நடக்காதா நடக்குமா நடக்காதா. So stop wasting the your time. அதாவது நீங்கள் அதை வந்து நீங்கள் இப்படி யோசிக்கணும்னு அவசியமே இல்லை. உங்களுக்கு கூடிய விரைவில் அது வந்து நடக்க இருக்குது. ஸோ நீ அதை பற்றி கவலைப்படணுன்ற அவசியமே இல்லை. உனக்கு அந்த நீ கேட்ட விஷயங்கள் அனைத்தையுமே உனக்கு நான் நடத்தி தரதுக்கு ரெடியாக இருக்கேன். நீ உன்னோட இன்ட்யூஷன் மூலமாக உன்னை நான் வந்து தொடர்பு கொள்வேன். அதனால் நீ உன்னோட இன்ட்யூஷன் பவரை வந்து கரெக்டாக ட்ரஸ்ட் பண்ணி அதன் வழி நீ செல்லும்போது உந்த வாழ்க்கையிலான ஒரு பிடிப்பு, வாழ்க்கைக்கான ரகசியம் உனக்கு புரிய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, ஹைப் கொடுங்க கண்டிப்பாக. Okay, thank you, thank you so much.